வாழ்க வளமுடன். இயற்கை விவசாயம் செய்யும் அன்பர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Selvasakthi Ganapathi neem seed powder, சிவகாசியிலிருந்து சுப்புராஜ். நம்ம வந்து ஆறு வருஷமாக வந்து இந்த வேப்பங்கொட்டைத்தூள் வந்து எண்ணெய் எடுக்காமல் அரைச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து காய்ப்புத்திறன் கம்மி. இது ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தான் இருந்தது. அதனால் வந்து நம்ம இந்த விலைப்பதிவு வந்து இதுக்கு முன்னாடி நம்ம வந்து எத்தனை வருஷமாக எந்தெந்த விலையில் வந்து விற்பனை செஞ்சோங்கிறத அந்த விலைப்பட்டியலை இந்த வட்டம் வெளியிடுறோம். அதனால் இந்த வருஷம் விலை எப்படி இருக்குங்கிறது இன்னொரு பத்து இருபது நாள் கழித்து தான் பார்க்க முடியும், விலை ஏற்றத்தை பொறுத்து. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் எடுக்காமல் அரைச்சி கொடுக்கறதுனால விவசாயத்துக்கு நல்லாயிருக்கும். அதுபோக என்ன அப்படின்னா நம்ம கல் மண்ணெல்லாம் நீக்கி தான் அரைச்சி கொடுக்குறோம். அடுத்து வந்து வெள்ளை முத்து, அதாவது தோலி வந்து நீக்கப்பட்ட ஒரு வேப்பமுத்து வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பூச்சி வெரைட்டிக்கு வந்து மெயினாக பயன்படுத்திக்கலாம், உரமாகவும் பயன்படுத்திக்கலாம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த வெள்ளை முத்து வந்து பாதி அளவு போட்டால் போதும். இப்போ ஏக்கருக்கு அது வந்து தொலியோடு சேர்ந்தது வந்து நம்ம ஐம்பது கிலோ ஏக்கருக்கு வந்து சிபாரிசு பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சி கிலோ போட்டால் போதும். நல்லா வ வளமாகவும் உங்களுக்கு வந்து விளைச்சல் இருக்கும். பாருங்கள், இது வெள்ளை முத்து. இந்த வருஷம் நம்ம இதையும் அரைச்சி கொடுக்க போகிறோம். எல்லா விவசாயிகளுக்கும் பூச்சி வெரைட்டிக்காகவும் பயன்படுத்திக்கலாம், அடி உரமாகவும் பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ இதாக காயுதுன்னு. எந்த அளவுக்கு உங்களுக்கு காய்ச்சலை வந்து ஒரு நாலு நாள் காயணும். நம்ம வந்து வாங்குறது பழமாக தான் வாங்குவோம். அதனால் நாலு நாள் காய வச்சு அதுக்கப்புறம் தான் கல் மண்ணெல்லாம் நீக்கி அரைப்போம். இப்போ நீங்கள் அரைக்கிற வீடியோ ஏற்கனவே பார்க்கலான்னாலும் இருக்குது. இப்போ வேணாலும் உங்களுக்கு இப்போ ம மிஷின் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ வேணால் உங்களுக்கு அதையும் காமிக்கிறேன். எவ்வளோ கல் இருக்குன்னு பாருங்கள். சும்மா கொஞ்சமாக சலிச்சாலே கல் வந்து ஏகப்பட்ட கல் இருக்கும். விலைப்பட்டியல் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல ஆரம்பித்தது, இருபது இருபத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆரம்பிக்கும் போது நாற்பத்தஞ்சு ரூபா உங்களுக்கு கிலோ வேப்பங்கொட்டை தூள் கொடுத்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து அறுபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து எண்பத்தி மூணு, அந்த வருஷம்தான் விலை அதிகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு கொடுத்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து உங்களுக்கு அறுபத்தி ஒம்பது கொடுத்தோம். போன வருஷம் வந்து பதிமூணு ரூபா பதினாலு ரூபா கம்மியாக இருந்துச்சு. இப்போ அரைக்கிற வீடியோ பாருங்கள். அப்போ இந்த வருஷம் வந்து நம்ம விலைப்பட்டியல் வந்து கொஞ்சம் எப்படி வருதுங்கிறத பார்த்துக்கிட்டு தான் சொல்ல முடியும். அரைக்கிற வீடியோவை பாருங்கள். கல் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நேற்று தான் கல் நீக்கணும். இந்த மாதிரி தான் கல்லுகள் தான் நிறையா இருக்குது. நன்றி, வணக்கம்.